எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் உளுந்து வடை. உளுந்து வடைனா அது ஹோட்டல்லெல்லாம் விற்பாங்களே, நல்லாயிருக்கும். அந்த மாதிரியான உளுந்து வடை எண்ணெய் பிடிக்காது. நல்லா இப்படி உடச்சி சாப்பிட்டோம்னா அது எண்ணெய் இல்லாத இருக்கும். அந்த மாதிரியான மெத்தட் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நான் 1/4 கிலோ உளுந்து ஊற வச்சு கழுவி அரைக்கிறதுக்காக ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். 1/4 கிலோ உளுந்து, ஒரு கைப்பிடி புழுங்கலரிசியோ பச்சரிசியோ நீங்கள் போட்டு ஊற வச்சு கூட வச்சுக்கணும். இதுதான் சீக்ரெட். இதில் தான் எண்ணெய் பிடிக்காது. நீங்கள் தண்ணி லேசாக தொளிச்சு அதுக்கப்புறமா ஓட்டி ஓட்டி அரைக்கணும். நம்ம ஜாரில் தண்ணியை ஊற்றிட்டு கிருன்னு அரைச்சிங்கன்னா குழ குழன்னு ஆகிட்டு நிறைய எண்ணெய் பிடிக்கும். தலை தலைன்னு ஒரு மாதிரி இருக்கும். வடை நல்லா இருக்காது. புட்டோம்னா நல்லா இருக்காது, அந்த மாதிரி ஆகிடும். அதுதான் பத்திரம். நீங்கள் தண்ணியை ஊற்றி ஊற்றி நைஸாக வேணுன்ட்டு ரொம்ப அரைச்சிட போடுவீங்க. அந்த மாதிரி தொளிப்பு லேசாக கொடுத்து நல்லா கெட்டியாக வடை அப்படி பிடிச்சி அப்படி போடுறப்போ நல்லா இருக்கிற மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், பெரிய வெங்காயம் 2, இஞ்சி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு உப்பு வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானது வடைக்கு நம்ம போடுறது அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வேணாலும் சீரகம் போட்டுக்கலாம், மிளகு போட்டுக்கலாம், அந்த மாதிரி வேணாலும் எது வேணாலும் தேங்காய் கூட நீங்கள் சின்ன சின்ன பத்தையாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம். அது நான் இதுதான் தேவையானது போடுவேன். இது போட்டுட்டு நான் அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சுட்டு காமிக்கிறேன். இப்போது எண்ணெய் கடாய் வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கிறேன்ப்பா. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ வடை மாவு இதை அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, வெங்காயம் பச்சை மிளகா போடல நான். பச்சை மிளகா வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதனால் எங்கள் வீட்டில் பச்சை மிளகா அது வாயில் தென்படுன்றதுனால பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிடுவேன், போட மாட்டேன் நான். அதனால் பச்சை மிளகா போடல. வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி போட்டிருக்கேன். அப்புறம் வந்துட்டு பெருங்காயம் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். மாவு அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் எவ்வளோ திக்காக எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணியெல்லாம் ஊற்றி அரைச்சிங்கன்னா எண்ணெய் பிடிச்சிரும். அவ்வளோதான். இந்த இதில் நான் இப்போ வடை போட்டு காமிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ காஞ்சிட்டோன்னா ஒரு லெவலாக அப்படியே நம்ம போட்டுடலாம். ரொம்ப ஹைலியாக வைக்கக்கூடாது. மேலே கப்ப கப்பன்னு என்ன ஆகிடும், நல்லா அப்படி தீஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் உள்ளே வேகவே வேகாது. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம் வடையை.
இது தீபாவளிக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி வீட்டில் இந்த மாதிரி வந்து படையல் பண்ணி போடுவீங்க இல்லையா, அந்த மாதிரி செய்யுங்க. கூட வந்து கொஞ்சம் அரிசி மாவு, பச்சை அரிசி புழுங்கல் அரிசி எது வேணாலும் அது போட்டுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம எடுத்து அதை கடிச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உள்ளே வந்து ஒரு மாதிரி வெந்த வேகாதெல்லாம் இருக்காது, எண்ணெய் பிடிக்காது, நல்லாயிருக்கும். இந்த ஹோட்டல்லெல்லாம் விற்பாங்க பாருங்கள், டீ கடையிலெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். தண்ணி இல்லாமல் எண்ணெய் பிடிச்சிதுன்னா ஒரு மாதிரி நச நசன்னு ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். வடையே நல்லா இருக்காது, கலரும் ஒரு பச்சை கலரில் வந்துடும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் தண்ணி ஊற்றாத இந்த மாதிரி அரைச்சி நல்லா கெட்டியாக லேசாக தொளிப்பு கொடுத்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். எப்படி வருது பாருங்கள். இப்போது நம்ம போட்டுடலாம் வடையை. போட்டுட்டு இது நல்லா வேகணும். ஒரு 5 நிமிஷம் வேணும். உடனே திருப்பக்கூடாது, ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். ஒரு 5 நிமிஷம் வெந்தோடனே நான் அதுக்கப்புறம் திருப்பி நான் வடையை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது நல்லா தீ வந்து ரொம்ப அதிகம் இருக்கக்கூடாது. தீ அனல் நிறைய இருந்ததுன்னா மேலே வந்து தீஞ்ச மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் உள்ளே வேகவே வேகாது. புட்டு பார்த்தோம்னா பிசு பிசுன்னு இருக்கும். இதுதான் உங்களுக்கு இது ஒரு 5 நிமிஷம் வெந்தோடனே நான் திருப்பி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ முதல்ல போட்ட வடை வந்து நல்லா வெந்து வந்துச்சு. அதை மட்டும் திருப்புறேன். இந்த பக்கத்தில் போட்டது இன்னும் வேகலை, அது அப்படியே மாவாக இருக்குது. அது உங்களுக்கு இப்போ எடுத்து காமிக்கிறதுக்காக நான் உங்களுக்கு இப்போ நான் அதை எடுக்கிறேன். இப்போது இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா செண்டு செண்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கணும் வடை. இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து இதெல்லாம் திருப்பி திருப்பி நம்ம விட்டுடலாம். அப்போது நல்லா வரும் வடை. இப்போது இது வேகட்டும், இதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். உங்களுக்கு எடுத்து காமிக்கிறதுக்காக நான் வந்து இந்த வடையை நான் எடுத்தேன். இப்போது எடுத்து காமிக்கிறதுக்காக இந்த வடையை நான் எடுத்து காமிச்சேன். இப்போது எப்படி வெந்து வெந்து வருது பாருங்க. இது நம்ம தொல்லையே பண்ண வேண்டாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வெந்தோடனே அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து திருப்பிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது வடை நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போது திருப்பி விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம், வடையை எடுத்துடலாம். இதுதான் ரொம்ப தீ மிதமான இதுவில் வச்சு தான் நம்ம வடையை பொரிச்சு எடுக்கணும். ஹையில் விட்டோம்னா உள்ளே வந்து வேகாது, மேலே வந்து தீஞ்சு போன மாதிரி இருக்கும். அதனால் வந்து இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம இந்த வடையை இப்போது எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்குவோம். இப்போ தட்டில் எடுத்து வச்சிடணும்.
இதுதாங்க உளுந்து வடை. இது தீபாவளிக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு சொல்லுங்கள். அதை சொல்லிவிட்டு எனக்கு எப்படின்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.